வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி குரு சிஷ்யன் கதைகளை ஒரு கதையை நாம் பார்க்கலாம். ஞானம் எங்கே இருக்கிறது? ஒரு அமைதியான கிராமத்தில் குருவும் விசுவாசமான சீடனும் வாழ்ந்தனர். குரு மிகவும் ஞானமிக்கவராகவும் தினமும் தியானம் செய்பவராகவும் இருந்தார். பசுமையான மலைக்குகைகளில் இயற்கையை நேசித்து வாழ்ந்தார். குருவின் நிழலாக சீடன் அருகிலேயே இருந்தான். சீடன் குருவின் ஒவ்வொரு வார்த்தையையும் கவனமாக கேட்பது, அவரின் வாழ்க்கை முறை, பேசும் விதம், சுவாசிக்கும் விதத்தை ஆராய்ந்து குருவே வாழ்க்கையின் போதனை என நம்பினான். ஒரு நாள் குரு தியானத்திலிருந்து அமைதியாக கண்களை திறந்து சீடனை அழைத்தார். நான் இப்போது உன்னிடம் ஒரு கேள்வி கேட்கப் போகிறேன். நேர்மையான பதிலை சொல்ல வேண்டும் என்றார். சீடன், கேளுங்கள் குருவே என்றான். நீ ஏன் எப்போதும் என்னுடன் இருக்கிறாய் என்றார். சீடன் சில நிமிடங்கள் அமைதியாக இருந்துவிட்டு, குருவே, நான் உங்களை மிகவும் நேசிக்கிறேன். நீங்கள் என் வாழ்வின் ஒளி. உங்களைப் போல ஞானம் பெற வேண்டும் என்றான். குரு சிரித்தவாறே, சிஷ்யா, ஞானம் என்பது பொருள் இல்லை. ஒரு மனிதர் மற்றவரிடம் கொடுக்க முடியாது. அது உன் உள்ளத்திலும் உள்ளுணர்விலும் இருக்கிறது. நம் வாழ்க்கை பயணத்தில் அதை நாம் தேடி கண்டுபிடிக்க வேண்டும். சீடன் குழப்பத்துடன், குருவே, நான் உங்கள் வழியில் பயணம் செய்கிறேன், அது போதாதா? குரு மெதுவாக நடந்து ஒரு சிறிய கல்லை எடுத்து, இந்த கல்லை பார் என்றார். இது நீரிலேயே கிடந்தது. ஆனால் நீர் இதனுள் போகவில்லை. நீ என்னுடன் இருப்பது போதும் என்று அர்த்தம் இல்லை. என் வார்த்தைகள் உனக்கு வழிகாட்டும். ஞானம் என்பது உன் பயணம் என்றார். அதன் பிறகு சீடன் உள்ளத்துக்குள் பயணிக்கத் தொடங்கினான். அதிக நேரம் தியானம் செய்தான். ஞானம் தனக்குள் இருப்பதை உணர்ந்தான். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு கதையில் சந்திக்கலாம் நண்பர்களே.